ராஜா அந்த பொண்ணு கொடுத்த வத்தலை ஒரு ஃபாரின்காரனுக்கு விக்கிறாரு. ஃபாரின்காரன் நிறைய வத்தல் வேணும்னு சொல்றான். அதனால ராஜாவோ அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் பேசி நீ வீட்ல இருந்தே சம்பாதிக்கலாம்னு சொல்லி அந்த தெருவுல இருக்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து வத்தல் செஞ்சு அதை எக்ஸ்போர்ட் பண்ண வைக்கிறாரு. அதே நேரம் வாண்டட் லிஸ்ட்ல இருக்கிற ராஜாவோட போஸ்டரை பார்த்துட்டு வந்து அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் தான் வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் சொல்றான். அந்த பொண்ணோட அப்பா அங்க வரப்ப நீங்க சொந்தக்காரன்னு சொன்னவர் ஒரு பெரிய கிரிமினல், இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சண்டை போடுறாங்க. அதுக்கு அந்த பொண்ணோட அப்பா, அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் ஒரு பெரிய சமஸ்தானத்தோட ராஜா, இறந்து போன அவர் ஒய்ஃபோட கண்ணை தான் என்னோட பொண்ணுக்கு வச்சிருக்காங்க, அதனாலதான் அவர் இங்க வந்தாரு அப்படிங்கிறாங்க. அதே நேரம் அந்த லங்ஸ் வச்ச பையனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அவனை பார்க்க போன ராஜா உன்னை நான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து காப்பாத்துவேன்னு சொல்ல, ஆனா அந்த சின்ன பையனும் என்ன மாதிரியே நிறைய பேர் இந்த ஸ்லம்ல உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்களையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தாதான் நான் வருவேன்னு சொல்றான். அதை கேட்ட ராஜாவோ அந்த ஸ்லம்ல இருக்க எல்லாரையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்றாரு. அதே நேரம் மினிஸ்டர் அந்த 3 பேரையும் கொலை பண்றதுக்காக தன்னோட ஆளுங்களை அனுப்பி வைக்கிறாரு. அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லே வச்சுக்கிறாரு. இப்ப ராஜா வெளியில போன நேரம் பார்த்து மினிஸ்டரோட ஆளுங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து அவங்கள கொல்ல ட்ரை பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.